வணக்கம் ஐயா ராம்தாஸ் அவர்களே எங்க தலைவரை சந்திக்கிறதுல ஏதோ அவமானமா அப்படின்னு பேசிருக்கீங்களே எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் உங்களை விட அதிக வருஷம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறவர் உங்களை விட அதிக ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருந்தவர் இந்திரா காந்தி அம்மையாரா இருந்தாலும் சரி நரேந்திர மோடியா இருந்தாலும் சரி அவங்கள எதிர்க்க கூடிய துணிச்சல் உள்ளவரு உங்களை சரண்டர் பையன் அன்புமணி அவர்களுக்கு இந்த மாதிரி ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆட்டுங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி நாலுல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் காலில வந்து விழுந்து கேட்டிங்களே பதவி வாங்குனீங்களே அப்ப வந்து அது அவமானமா தெரியலையா அப்படி பதவி வாங்கி அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி மத்திய பிரதேசல இண்டோர்ல ஒரு ஊர்ல மருத்துவ கல்லூரி அனுமதி கொடுக்கறதுக்கு ஒரு கூட சேர்ந்து ஊழல் பண்ணாருன்னு சொல்லி சிபிஐ வழக்கு போட்டுச்சே அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையாங்கயா அங்கயா அதுக்காக நரேந்திர மோடி காலில் போய் கெஞ்சி என் பிள்ளை மேல வந்து வழக்கு வந்து எடுத்து நடவடிக்கை எடுத்துறாதீங்கன்னு கெஞ்சினீங்களே அப்ப வந்து உங்களுக்கு அவமானமா இல்லையா அதாவது டயர் நக்கி மானம் கட்டவங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பன்னீர் செல்வத்தையும் சொல்லிட்டு திரும்ப அவங்க கால விழுந்து போய் போய் கூட்டணிங்களே அது அவமானமா இல்லையாங்க உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல பத்து சீட்டு போட்டிட்டு பத்துலயும் தோத்து போனீங்களே அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா அந்த பத்து சீட்டுல எட்டு சீட்ல மூணாவது இடம் வாங்கினீங்களே அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா ஏங்கய்யா அதாவது தொடர்ந்து தோல்விகளையும் அவமானத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி பெண்ணாகரத்துல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு அன்புமணி அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா மக்களவை தேர்தலில் வந்து தருமபுரியில போட்டியிட்டு தோத்தாரு அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா அன்புமணி ஹாஸ் அட்டெண்டன்ஸ் அமங் தமிழ்நாடு எம்பிஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை எழுதிச்சே நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டாரு லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்துருக்காருன்னு அன்னைக்கு உங்களுக்கு அவமானமா இல்லையா அங்கயா ஆனந்த வீடன் பத்திரிகை கார்ட்டூன் போட்டுச்சே நாடாளுமன்றத்துக்கு போகாம அன்புமணி தூங்கிட்டு இருக்கிறாருன்னு அப்ப உங்களுக்கு அவமானமா இல்லையா பொருளாதார இடஒதுக்கீடு நரேந்திர மோடி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சமூகத்தோட வேலை வாய்ப்பு கல்வி வாய்ப்பை பறிச்சாரு நம்ம உங்க சமூகம் உட்பட அதை எதிர்த்து கேள்வி கேட்காம போய் அது இல்லையா விவசாயிகளுக்கு எதிராக நரேந்திர மோடி சட்டம் கொண்டு வந்தப்ப அங்க போய் அன்புமணி அடிமையாட்டு நின்னுட்டு இருந்தாரு அது வந்து அவமானம் கிடையாதா அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து குடியுரிமை சட்டத்தை நரேந்திர மோடி கொண்டு வந்தப்ப சமூகநீதி போராளின்னு பேசுறீங்களே அங்க போய் நரேந்திர மோடி அவங்களுடைய கடந்த கால இந்த அரசியல் வாழ்க்கை அவமான சின்னமா இருக்கு நரேந்திர மோடி கிட்ட போய் இப்படி சரண்டரா இருக்கிறீங்க அன்புமணிய வீட்டில வச்சுட்டு நீங்கெல்லாம் அவமானத்தை பத்தி பேசலாமாங்க உங்களை நீங்களே தரத்தை குறைச்சுக்கிறீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க விரக்தியில நன்றி